இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடர் தொடங்குவதற்கு முன்பு Chennai Super Kings captain Mahendra Singh Dhoni எதிர்பாராத விதமாக தனது பதவியில் இருந்து விலகி ருத்ராஜுக்கு கேப்டன் பதவியை வழங்கினார். ஒரு இளம், அனுபவமில்லாத வீரர் கேப்டனாக திறம்பட செயல்பட்டு அணியை எப்படி வெற்றிக்கு அழைத்துச் செல்ல முடியும்? இந்த சவால்கள் இருந்த போதிலும் ருத்ராஜ் ஐந்து போட்டிகளில் மூன்றில் வெற்றி பெற்று அற்புதமான பேட்டின் திறமையை வெளிப்படுத்தி தன்னை நிரூபித்துள்ளார். இந்நிலையில் ருத்ராஜ்க்கு திடீரென கேப்டன் பதவி சும்மா கிடைக்கவில்லை. அந்த பதவிக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பதை வாங்க பார்க்கலாம். மகேந்திர சிங் தோனி மற்றும் ஸ்டீபன் பிளமின் ஆகியோர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ருத்ராஜுக்கு வழிகாட்டியாக இருந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மகேந்திர சிங் தோனி கேப்டன் பதவியை ராஜினாமா செய்தார் மற்றும் அதை தனது ஆதரவாளர் ரவீந்திர ஜடேஜாவுக்கு வழங்கினார். இருப்பினும் ரவீந்திர ஜடேஜாவின் தலைமையின் கீழ் csk வெற்றி பெற முடியவில்லை. இதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிளே ஆப் சுற்றுக்கு தகுதி பெறத் தவறியது. ஆயினும் கூட சீசனின் நடுப்பகுதியில் மகேந்திர சிங் தோனி மீண்டும் கேப்டன் பதவியை ஏற்றுக்கொண்டார். மகேந்திர சிங் தோனியின் அறிக்கைகள் குறித்து போட்டிக்கு பிந்தைய செய்தியாளர் சந்திப்பின் போது csk அணியின் கேப்டன் ருத்ராஜ் இந்த தகவலை தெரிவித்தார். ரவீந்திர ஜடேஜாவின் சென்னை அணி பிளே ஆப் வாய்ப்பை இழந்ததை அடுத்து மகேந்திர சிங் தோனி கெய்க்வாட்டை சந்தித்தார். இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு csk அணிக்கு கேப்டனாக வாய்ப்பு இருப்பதாக கெய்க்வாட்டிடம் தெரிவித்த தோனி அதற்கு தயாராகும் படி அறிவுறுத்தினார். பயிற்சியாளர் பிளமின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் ருத்ராஜ் கேப்டன் பதவிக்கு பொருத்தமானவரா என்பதை சோதிக்கத் தொடங்கினார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இல் csk விளையாடிய ஒவ்வொரு ஆட்டத்திற்கும் பிறகு ருத்ராஜிடம் நீ கேப்டனாக இருந்திருந்தால் இப்ப என்ன தேர்வு செய்திருப்பாய் என்று தொடர்ந்து கேள்வி எழுப்பினார். பயிற்சியாளர் பிளமின் தலைமைத்துவத்திற்கான வழிகாட்டுதலையும் வழங்கியுள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த தருணத்திற்காக ருத்ராஜை விடாமுயற்சியுடன் தயார் செய்து வருகிறது. மகேந்திர சிங் தோனி யாரையும் எளிதில் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதவர் என்பதால் திடீரென எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை என்பதையே இது காட்டுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தற்போதைய வெற்றி மேலும் தொடரும், எஞ்சிய போட்டிகளிலும் வெற்றி பெற்று இறுதியில் கோப்பையை உறுதி செய்யும் என சென்னை ரசிகர்கள் அனைவரும் நம்பிக்கையுடன் உள்ளனர்.
cricket செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.